வெள்ளை சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்தே ஆள போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவ காட்ட நீங்க, சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கு பதையதான் காட்ட நீங்க. பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க.
அது இருக்கட்டும், நம்ம தலைவர் பாட்டு பாடு. பாடு. ஆகஸ்ட் 17.
ஆகஸ்ட் 17 எங்க தலைவர் பிறந்த நாளே, யாரோ கேளு அவர் எளிமையானாலே. ஆகஸ்ட் 17 எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே. அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. ஆகஸ்ட் 17 எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே. அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முத்தாடி முதல்வர் தாங்க, திரு திருமாவளவ மக்களோட முதல்வர் தாங்க. முத்தாடி முதல்வர் தாங்க, திரு திருமாவளவ மக்களோட முதல்வர் தாங்க. ஆகஸ்ட் 17 எங்க தலைவர் பிறந்த நாளு, யாரோ ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே. அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க, அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க. அடிமைய வாழ்ந்ததெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னால. அடிமைய வாழ்ந்தமெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னால. ஆகஸ்ட் 17 எங்க தலைவர் பிறந்த நாளே, யாரோ ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே.
வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் ஒரு கரவொலி எழுப்புங்க பிள்ளைக்கு.